பச்சுவேல் முருகனுக்கு அரோகரா என் அன்பு குழந்தையே உன்னை உயிருக்கு உயிராக நேசித்த உறவை பற்றி உன்னிடம் நான் இப்பொழுது பேச வந்துள்ளேன் தங்கமே அந்த உறவு மறைத்த ரகசியத்தை நான் இப்பொழுது உன்னிடம் கூற போகின்றேன் புன்னகை என்பது மகிழ்ச்சியை வெளிப்படுத்த மட்டுமல்ல அது சில சமயம் சோகங்களை மறைக்கவும் சில தோல்விகளில் இருந்து மீளவும் தான் உன்னை பலவீனப்படுத்தும் தேவையற்ற பயத்தை உன்னிலிருந்து இருந்து ஒதுக்கிவிடு தங்கமே ஏனென்றால் உன் பயம்தான் உன்னை தவறான முடிவுகளை எடுக்க வைக்கும் உன் சந்தோஷத்தில் உன்னுடன் இருந்தவர்களை விட உன் கஷ்டத்தில் உனக்கு தோல் கொடுத்தவர்களை என்றும் மறந்து உனக்கு கஷ்டம் வரும்போது உன்னை தேடி வந்து உதவி செய்தவர்கள் என்னால் அனுப்பப்பட்டு வந்தவர்கள் எந்த வடிவிலாவது உனக்கு துணையாக நான் வருவேன் நிச்சயமாக தங்கமே நான் உன்னை யார் முன்னையும் தலை வணங்க மாட்டேன் யார் உன்னை அலட்சிய படுத்தினாலும் யார் மட்டம் தட்ட நினைத்தாலும் அந்த நிலையிலே தாழ்ந்து போவது அவர்கள்தான் தான் உயர்ந்து நிற்பது நீயே என் மீது வைத்துள்ள உன் நம்பிக்கையும் பக்தியும் உன்னை உயரத்திற்கு அழைத்து செல்லும் மனதை எப்பொழுதும் நேர்மறை எண்ணங்களால் நிரப்பிக்கொள்

ஆனால் அந்த உறவோ உனக்கு உண்மையாக இல்லாத போதும் நீ அந்த உறவிடம் நீ மட்டுமே தான் முக்கியம் என்று கூறி நீ இருக்கின்றாய் நான் ஒன்றை சொல்கின்றேன் கேள் தங்கமே நீ யாரிடம் வேண்டுமானாலும் இறங்கி போ ஆனால் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களிடம் ஒரு துளியினும் இறங்கி போக கூடாது உன் வாழ்க்கையில் அனைத்துமாய் நான் இருந்து உனக்கும் உன் வாழ்வுக்கும் காவலாக இருக்கும்பொழுது நீ யாரிடமும் கை ஏந்தவோ இறங்கிப் போய் உன் தன்மானத்தை இழக்கவோ கூடாது உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் நான் தருவேன் உனக்குள் இருந்து உன்னை செயலாற்றி உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் உனக்கு பெற்று தருவேன் என்னை நம்பியோர் கைவிட மாட்டோர் நிம்மதியாக இரு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா